Bigg Boss season 9 இது என்னப்பா, இந்த பிக் பாஸை வந்து காப்பாற்றிக்கிட்டு இருந்து இனி காப்பாற்ற போகிறது இந்த வாட்டர்மெலான் ஸ்டாராக தான் இருப்பார் பொழுது, வேறு வழியே கிடையவே கிடையாதுங்க. வந்து நான் சொன்ன ஏற்கனவே ஒரு வீடியோவில் வந்து உள்ளே இருக்கிறவங்க எவ்வளவுக்கு எவ்வளோ ஒரு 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 மனிதனை அப்படி வந்து போட்டு வாரு வாருன்னு வாரது, கேவலமாக பேசுறது, இந்த வீட்டுக்குள்ளே நீ இருக்கக்கூடாது, ஓஞ்சு போயிடுறா, எங்கேயாவது ஓடி போயிடு, இங்கே நிற்காத, இவன் ஏன் இருக்கிறான் அப்படின்ற ரேஞ்சுக்கு ஒருத்தனை நீங்கள் டார்ச்சர் பண்ண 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 பார்வையாளர் மத்தியில் அந்த நபருக்கு வந்து ஆதரவு கூடும் என்பதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. இப்படி அதுதான் நடந்திருக்கு இந்த வாட்டர் மலான் ஸ்டாருக்கு வந்து. வாட்டர் மலான் ஸ்டாரா அல்லது வந்து ஆரஞ்சு மிலான் ஸ்டாரா என்ன கன்றாவினே தெரில ஒரு பக்கம். ஆனால் வந்து வேற வழி கிடையாது. இந்த சீசன் 9க்கு கிடைச்ச ஒரு நபர் அவர் தான். இதுக்கிடையில் அவர் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த அகோரி கலையரசன் என்னையா இந்த ஆள் வந்து ஓரம் கட்டி மூலையில் உட்கார வச்சிருக்காங்களே அப்படின்ட்டு நம்ம தெரிஞ்ச வகையில் விசாரித்த போது பார்த்தீங்கன்னா, அநேகமாக நாளைக்கு வெள்ளிக்கிழமை அந்த வீக் எண்டில், ஏன்னா அந்த வீக் எண்டு வரும்பொழுது தான் ஒரு பரபரப்பை கொடுப்பாங்க. அகோரி கலையரசனை உள்ளே இறங்கி செய்ய வைக்கிறாங்களா இல்லையா பாருன்னு அவர் இடையில வந்து பேசிட்டு இருந்தார். நான் வந்து கப்பு வாங்கிறதுக்காக வரல, பரிசு வாங்கிறதுக்காக வரல, நான் வந்தது என் மேல் உள்ள ஒரு களங்கத்தை போக்குறதுக்கு. குறிப்பாக வந்து அகோரி வந்து எங்கள் குலத்தொழில், நாங்கள் வந்து எல்லாரும் செஞ்சுக்கிட்டு வரோம், நாங்கள் வந்து சாமி ஆடுவோம், குறி சொல்லுவோம், ஊரில் எல்லாம் பண்ணுவோம். நான் வந்து ஒரு கலைஞன், நான் எல்லா இசையும் வாசிப்பேன். அதை தாண்டி என் பிள்ளைகளை எடுத்து போய் ஸ்கூலில் சேர்த்த பிறகு வந்து அகோரி புள்ள அகோரி புள்ள அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. அந்த விஷயத்தை வந்து துடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் பிக் பாஸ்குள்ளே வந்திருக்கிறேன். அதனால தான் ரொம்ப சாந்தமாக இருக்கிறேன். அதனால தான் முடியெல்லாம் மாற்றி வேற ஒரு ஸ்டைலில் அம்பியாக வந்து உட்காந்துட்டு இருக்கேன். எனக்குள்ளே இருக்கிற அந்நியனை நான் வெளியே விட்டேன்னா வேற ரேஞ்சில் மாறிடணும். அந்த அந்நியனுக்காக தான் இங்கே வெயிட்டிங். ஏன்னா பிக்பாஸ் வீட்டில் விஜய் டிவி ஒன்றும் சும்மா ஒன்றும் யாரையும் உள்ளே இறக்கல, வந்து எல்லாருக்கும் ஒரு அசைன்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இதில் என்னன்னா இந்த சீசனில் என்னன்னா எல்லாம் படு உஷாராக விளையாடிக்கிட்டு இருக்காங்க, பயங்கரமாக விளையாடிக்கிட்டு இருக்காங்க. நம்ம சுற்றி கேமரா இருக்குது, நம்ம வந்து ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கிறோம். இந்த கேம் இது ஒரு நாளைக்கு இருந்தால் இவ்வளோ மீட்ரு, அட ஒரு 25 நாள் 30 நாள் இருந்தால் கூட போதும், மீட்டரோட கிளம்பிடுவோம் நம்ம ஒரு அமௌண்ட்டை வாங்கிக்கின்னு. இந்த கேமையே அவங்க ஒரு பெரட்டி போட்டாங்க. வந்து இந்த கேமோட வலிமை என்னன்னா, நீ இங்க இருக்கிற அப்படின்ட்டு மறந்துடணும், உன்னை வந்து ட்ரிகர் பண்ணணும், மென்டலி உன்னை டார்ச்சர் பண்ணணும், உங்ககிட்ட இருக்கிறது நல்லது கெட்டதெல்லாம் கொட்டணும் அப்படின்னு தான் ஒரு விஷயம். ஆனா என்ன சொல்றது, உஷாரா எல்லா ரீல்ஸ் போடுற ஆளுங்கள்ல எங்களுக்கே ரீல்ஸா அப்படின்னு சொல்லி பயங்கர உஷாரா விளையாடிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா அகோரி கலையரசன் ஒரு பெரிய பிளானோட தான் இருக்கிறாங்க. அதை மாற்று கருத்து கிடையவே கிடையாது. என்ன காரணம்னா, அப்படியே ரிவைண்ட் பண்ணி பாருங்க, சில மாசத்துக்கு முன்னாடி எத்தனை சேனல்கள்ல இந்த குடுமியை வச்சுக்கிட்டு இந்த வேஷம் போட்டுக்கின்னு நான் தான் அகோரி ஆச்சா போச்சா உடுக்கி எடுத்துக்கிட்டு அடி அடின்னு அடிச்சு ரொம்ப காலம் நம்ம யூடியூப் சேனலில் ஒரு அம்மா இருக்குமே வந்து ஒரு திருநங்கை வந்து இது ரஜினி அம்மா, டேய் நீ நல்ல ஆம்பளையா இருந்தா வாடா, நீ அந்த டோபாவை கழிச்சிட்டு வாடா, உனக்கு எனக்கு நீ அகோரின்னா நான் எதுரா, ரெண்டு பேரும் குறி சொல்லுவோமா, ரெண்டு பேருமே வந்து அருள்வாக்கு சொல்லுவோம், ரெண்டு பேருமே ஒரு இது எடுத்து பண்ணுவோம், ஒரு அது ஏதோ ஏதோ மந்திர மாந்திரிக வார்த்தை பண்ணுவான்னு கடும் சவால்லாம் விட்டு, குறிப்பா அகோரி கலையரசு இப்போ இந்த பிக் பாஸ்க்குள்ள வீட்டுக்குள்ள வந்தப்போ அவங்க ஒய்ஃபோட வந்தது வந்து, என் ஒய்ஃபோட வந்தேன், என் ஒய்ஃப் தான் என்னை வாழ்த்தி அமிச்சாங்க, அவங்க இல்லைன்னா நான் இல்லை அப்படின்னு சில மாதங்களுக்கு முன்னாடி பல சேனல்களில் இவருக்கும் அவங்க ஒய்ஃபுக்கும் வந்த தகராறு வந்து பயங்கர இதுவாக போய் ஆச்சா போச்சா நடிச்சு ஏதோ படுத்துட்டு இருக்கும்பொழுது இந்த லுங்கியெல்லாம் இழுத்துன்னு போய் எவ்வளோ கேவலமான ஒரு விஷயமா இருந்தது. அப்படியாப்பட்ட ஒரு நபர் ஏதோ அந்த ஊர்ல சொல்லுவாங்கல்ல அடங்காக்கிற கோழின்னு, அது மாதிரி ஒரு கோழி முட்டை போட்டு அந்த முட்டை மேலே உட்காந்து அடங்காக்கிற மாதிரி அடங்காத்துட்டு இருக்காரு அப்படின்னா ஏதோ ஒரு சம்பவம் இருக்குது. சேனல் ஏன்னா கிடைச்ச ரெண்டு ட்ரம்ப் கார்டு வந்து வாட்டர் மெலானும் அகோரியும் தான். இதை வச்சு தான் இப்போதைக்கு நம்ம கொண்டு போகணும். வைல்ட் கார்டில் யார் வேணாலும் கூட்டின்னு வரலாம், அது எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுன்னு தெரியல. இப்போ ஒர்க் அவுட் ஆகுறதுக்கு இதான். இப்போ நாமினேஷன் போட்டதுல முதல்ல அகோரி பேர் இருந்தது அதிகமாக, இப்போ வாட்டர் மெலான் பேர், திவாகர் பேர், தூக்குங்க இந்தால வெளியே தள்ளுங்கன்ட்டு உள்ள இருக்கிறவங்களே கொந்தளிக்கும் போது பார்வையாளர் என்ன சொல்றான், ஐயோ அந்த ஆள் கரெக்டாக தான் விளையாடிக்கிட்டு இருக்கான், அவன் சரியா தான் இருக்கிறான், அவன் கோமாளி இல்லையா, அவன் நல்லவன்யா, நீங்க தான் அவனை கோமாளியா வெறுப்பத்துறீங்க, அவன் கரெக்டாக தான் பேசிக்கிட்டு இருக்கான், பாத்தீங்களா? இதுதான் பார்வையாளர். இந்த பார்வையாளருடைய ஆதரவு இன்னும் சில நாட்கள்ல பல நாட்கள் வந்து வாட்டர் மெலானா ஒண்ணுமே பண்ண முடியாது, அந்த தர்பூசணி உடைக்கவே முடியாது, அப்படி போயிட்டு இருக்கு. அகோரி கலையரசனுடைய ஒரு பின்னணியை சொல்லணும்னா நீங்க யாராவது வாய்ப்பு இருந்தால் போய் பாருங்க அந்த வீடியோவை. திடீர்னு ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருப்பார். நான் வந்து யாராக இருந்தாலும் அவங்களுடைய முன் ஜென்மத்தை என்னன்னு நான் வந்து சொல்லக்கூடிய சக்தி எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு சேனலில் கொடுத்து ஆச்சா போச்சான்னு பிரதமர் மோடி அவர் போன ஜென்மத்தில் சித்தராக இருந்தார், ஏன் வந்து ஞானக்கண்ணுக்கு தெரிய ஆரம்பிச்சதுன்னு. அதோட விடாம விஜயகாந்த், அப்புறம் விஜய், இப்போ யார் யார் வரீங்களோ வாங்க அப்படின்னு இந்த கதை போயிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு வீடியோ ஒன்று விட்டார். வந்து ஒரு பிரபலமான ஒரு டைரக்டர், அரசியல் செல்வாக்குள்ள ஒரு டைரக்டரு, அந்த டைரக்டருக்கு என் மனைவி மேலே ஒரு கண்ணு அப்படின்னு ஒரு அது இருக்கா இல்லையான்னு பாருங்க வந்து அது பெரிய தீயா பற்றிக்கிச்சு. என்னையா அது திடீர்னு பொண்டாட்டி கூட சண்டை போடுற, அப்புறமா வந்து நீ வந்து ஏதோ ஆள் படுத்துக்கிட்டு இருக்க கட்டில் மேலே ஒன்று தூக்கி போட்டு இழுத்து போட்டு அடிக்குது, இந்த கோவை சோரில் வடிவேல் அடிக்கிற மாதிரி அடிக்குது. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய டைரக்டர், அரசியல் செல்வாக்குள்ளால பிரபலமானவர், பேரை சொல்ல அங்கே கேட்குறாங்க யார் என்னன்னு. இல்லை ஒரு பிரபலமான டைரக்டர் வந்து திடீர்னு வந்தார் என்னை பார்க்கறதுக்கு, ஒரு டாக்குமெண்ட்டை கொண்டு வந்தார். கொண்டு வந்து சாமி இதை ஆசீர்வாதம் பண்ணி கொடுங்க அப்படின்னாரு. ஆசீர்வாதம் பண்ணி கொடுத்தேன். பண்ணி கொடுத்த உடனே அவருக்கு வந்து ஏதோ ஒரு விஷயம் சக்ஸஸ் ஆகிடுச்சு, படம் கிடச்சிருச்சோ இல்லை ஃபைனான்ஸ் கிடச்சி சக்ஸஸ் ஆகிடுச்சு. திடீர்னு என்ன பண்ணார், நீங்கள் உங்கள் ஃபேமிலி எல்லாம் போய் கூடுவாஞ்சேரியில் ஒரு பெரிய பங்களா இருக்குது, அந்த பங்களாவில் போய் நீங்கள் தங்குறீங்க அப்படின்னு சொன்னார். நாங்கள் போய் பங்களாவை போய் பார்த்தோம். பார்த்தா அது ஒரு 3500 சதுரடி பங்களா, அவ்வளோ வசதி இருக்குது. ஒரு காரும் கொடுத்துட்டாரு, எல்லாம் கொடுத்துட்டு அவர் பேசுகிற பேச்சு வந்து எனக்கு, நான் திடீர்னு உட்காந்து அந்த என்ன சொல்கிறது முன்னாடி உட்காந்து அந்த குறி சொல்கிறதா ஏதோ ஒன்று நான் மை போட்டு பார்த்தேன். பார்த்த பிறகு அந்த ஆள் தப்பான ஆள், நீ வந்து இது பண்ணாத, அந்த ஆளுடைய கண்ணை பாரு கண்ணை பாரு அப்படின்னு எனக்கு வந்து ஒரு சமிஞ்சை வந்தது. அவருடைய கண்ணை பார்த்த உடனே அவருடைய நோக்கம் வந்து என் மனைவி மேலே இருக்குது, என் மாமியார் மேலேயும் இருக்குதுன்னு ஒரு போடு போட்டார். சொல்றதுக்கு கேவலமாக இருக்கு. அவர் சொன்னது தான் வந்து வேற ஒன்றும் இல்லை. திடீர்னு அவரை கட் பண்ணி விட்டேன் நான். அங்கே தான் நான் உஷாராயிட்டேன். ஆயிட்ட உடனே அந்த ஆள் வந்து சாமி சாமின்னு சொன்னாலும், யோ வாயா போயா உன்னை தொலைச்சிட்றேன் பாரு, அப்புறமா அவர் இப்படி பாரு அப்படி பாருன்னு சொல்லி அதுக்கிடையில பார்த்தீங்கன்னா ஏன்டா இந்த மாதிரி ஆட்கள்லாம் நீங்கள் வளர விடுறீங்க, இந்த சேனல்காரங்களுக்கு வேற வேலையே இல்லையா, கண்டென்ட்டே இல்லையா உங்களுக்கு, ஏன் இப்படி? ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வந்து இந்த என்ன சொல்லு சாமி அடிங்க குறி சொல்லிங்க இப்படியா இருக்குது வந்து, இதுல வேற இவனை உள்ள இறக்கிட்டு ஏன் இப்படி பாடாப்படுத்துறீங்க, இவங்கெல்லாம் கூப்பிட்டு வந்து ஒரு கவுன்சில் வைக்கணும். சில மனநல மருத்துவர்லாம் கூட சொன்னது வந்து இது வந்து மனம் நலம் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். இப்படியா ஓடிக்கிட்டு இருந்து இன்னைக்கு பிக் பாஸ்ல ஒரு போட்டியாளராக உள்ள இருக்கிற அளவுக்கு வந்தாச்சுன்னா இந்த சம்பவம்லாம் பண்ணது இதுக்காக தானா அப்படின்னு. இப்போ என்னன்னா இப்படியாப்பட்ட கலையரசன், ஏன்னா இவ்வளோ விஷயத்த சொன்னவர் வந்து இவ்வளோ விஷயத்தை இதுக்கு முன்ன சொன்னவர், கூடுவாஞ்சேரி மேட்ரு சொன்னவர், டைரக்டர் மேட்ரு சொன்னவர், இப்போ பிக் பாஸ் கூட வந்திருக்காங்கன்னா சும்மா ஒன்றும் கிடையாது. வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் இந்த ஆட்டத்தை பாருங்க, வேற விதமாக இருக்கும் அப்படின்னு. வழக்கம் போல் இந்த வாட்டர் மெலான் star அவருக்கு ஒரு ப்ரோமோ ஓடிச்சு வந்து இந்த பிக் பாஸ் வந்து அவர் பேரில் வந்து ஒரு நடிப்பு அகாடமி ஒன்று, அதனால் வந்து அவர் தான் வந்து அந்த நடிப்பு அகாடமிக்கு பிரின்ஸ்பாலு, நீங்கள் எல்லாரும் அவன் முன்னாடி நடிச்சு காமிங்க அப்படின்னு வந்து இந்த விஜே பார்வதி எட்டி ஒரே உத மாறு மேலே, யார் இந்த வாட்டர் மெலான் மேலே. அது அநேகமாக உண்மையான வாட்டர் மெலானாக இருந்தால் தெரிச்சு ஓடி போயிருக்கும். வந்து விழுந்து தொப்பதவன் விழுந்த உடனே உள்ளே இருக்கிற அத்தனை பேர் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வந்து என்ன கோவம்னு தெரியலங்க, ஒவ்வொருத்தருக்கும் கோவம் வந்து. என்ன காரணம்னா உள்ள நுழைஞ்சதுலேருந்து இந்த தற்பெருமை பேசிக்கிட்டே இருப்பாங்க பார்த்தீங்களா. நான் யார் தெரியுமா, நான் ஒரு டாக்டர் தெரியுமா, டாக்டர் வந்து நான் எப்படி தெரியுமா ஆக்டர் ஆனேன், ஒரே வருஷத்துல நான் எவ்வளோ பிரபலமாயிட்டேன் தெரியுமா, சூர்யாவுக்கே நான் டஃப் கொடுத்துட்டேன் தெரியுமா, விஜய் படத்தையே ஓரம் கட்டிட்டு தெரியுமா, அஜித்தை நானும் சேர்ந்து படம் பண்ண போறேன் தெரியுமா. இந்த ரேஞ்சில் பேச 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 என்ன ஆகும், மென்டலி உள்ளே இருக்கிறவங்களுக்கு ஒரு எரிச்சல் ஆயிடும். அதனால தான் பிரவீன் காந்தி பார்த்தீங்கன்னா இந்த நபர் வரும்போதெல்லாம் எப்பாட்டே இவனை ஏன்டா இங்கே வந்து உள்ள சேர்த்தீங்க, நான் வெளியே ஓடிடுறேன்ற மாதிரி இங்கே போய் நிற்கிறாரு, அங்கே போய். பிரவீன் காந்தியே எல்லாருக்கும் டஃப் கொடுக்குற ஆளு, அவருக்கே ஒருத்தன் ஆட்டம் காமிக்கிறான்னா அவன் எவ்வளவு பெரிய வசதியாக இருப்பான் பாருங்க. அப்படியேப்பட்ட நபரு போட்டவனே என்ன ஆகி போச்சு, இவங்களுக்கு எல்லாருக்குமே இரிட்டேட். ஒரு ஆள் போதும், இந்த ஒரு ஆளை உள்ள இருக்குதான் அது ஒட்டுமொத்த கோபத்தையும் அந்த விஜய் பார்வதி எட்டி ஒரே உத மாறு மேலே உதச்ச உடனே போய் விழுந்துட்டு அதுக்கப்புறம் சமாளிச்சிட்டாரு. சமாளிச்சுட்டு அப்படியே பிடிச்சிக்கிச்சு. அது வந்து என் கண்ணு நீ என்னைக்கா இருந்தாலும் என் காதலன், நான் இதுவாக ஒன்று. அத்தனை பேரை சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் இங்கே தான் நல்லா கவனிக்கணும், பார்வையாளர்கள்.
நீங்கள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க இது வந்து ஒரு செட்டப்பு, இது ஒரு ஸ்கிரிப்டடு, நம்மளை சுற்றி கேமரா இருக்குதுன்னு உஷாராக இருந்தாலும் இந்த பார்வையாளர் இருக்கான் பாருங்க, அவன் அது கூட ஒன்றி போயிடுறாங்க. அதுதாங்க ஏதோ ஒரு விதத்தில் இந்த நிகழ்ச்சி வந்து சக்சஸாக மாறிடுது. ஒன்றி போயிடுறான். அவன் என்ன சொல்றானுங்க கீழே, அப்படி பாய் ஒரு ஆம்பளையை போய் இப்படி எட்டி உதச்சிட்டு நீ உதச்சதே வேணுமா, வீணான உததான், இந்த ஆக்டிங்கை நீங்க வேற விதமா கொடுத்துருக்கலாம்ல. ரத்த கண்ணீர்ல வந்து எம்ஆர் ராதா உதைக்கிற மாதிரி, எம்என் ராஜா உதைக்கிற மாதிரி இப்படி ஒரு உதவ உதச்சிருக்கிறிய வந்து, இது எந்த விதத்துல நியாயம் வந்து? இது வேணும்னே பண்ணதா? ஒரு ஆம்பளை பாவம், என்னதான் அவன் கோமாளியா இருந்தா கூட, அப்படி பாருங்க, என்னதான் கோமாளியா இருந்தா கூட அந்த கோமாளி பாவம் இல்லையா? அவன் வாட்டர் மேலானோ எலுமிச்சை பழமோ என்ன ஒண்ணு அவனை ஏங்க இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு ஒரு பக்கம் ஆதரவு இன்னொரு பக்கம் கூடி இருக்குது. இந்த கெமின்னு ஒரு பொண்ணு அது என்ன பண்ணுச்சு, உட்காந்துட்டு இருக்கு. இந்த ஆள் எழுந்து திவாகர் ஏதோ பதில் சொல்லிட்டு இருக்காப்புல. ஆச்சா போச்சா, நான் யார் தெரியுமா அப்படி இப்படின்னு உடனே அப்படியே பார்த்துட்டு என்ன சொல்லிச்சு, அண்ணா தயவு செய்து என் கண்ணை பார்த்து பேசுங்க, என் வயித்தை பார்த்து ஏன் பேசுறீங்கன்னு உடனே கொஞ்ச நேரம் எல்லாம் ஆடி போயிட்டு எல்லாருமே சூழ்ந்துக்கினாங்க. இந்த ஆளுக்கு விலை வெளுத்து போச்சு. என்ன இல்லை அதெல்லாம் என்ன நடந்தது, இல்லை இல்லை நீங்கள் என் வயித்தை பார்த்து பேசுறீங்கன்னு குஷி பட ரேஞ்சுக்கு வந்து அவர் விஜய் படம் விஜய் மாதிரி இந்த அம்மா ஜோதிகா மாதிரி அடிச்சு விடுறத உடனே அங்கே ஒரு பக்கம் வச்சு என்னையா இது பிக் பாஸா இல்லை இது கேவலமான அதுவான்னு போது நம்ம நண்பர் சொன்னார், இப்போதானங்க ஆரம்பிச்சிருக்குது, இப்போதானே டியூன் ஆகிருக்குது, இன்னும் போக போக பாருங்க ட்ரிபிள் ஏ சர்டிஃபிகேட் வாங்குற அளவுக்கு இது வந்து வேற லெவலில் கொண்டு வந்துட்டு போறாங்க. காரணம் என்னன்னா போன சீசனே வந்து போச்சுங்க, அது சாணி மாடு மாதிரி சப்புன்னு விழுந்து போச்சு. இந்த சீசனை என்ன வேணாலும் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, நான் கேள்விப்பட்டது முந்த நாள் அதுக்கு முந்தின நாளோ உள்ள அந்த கழிவு நீர், அப்புறமா வந்து இந்த டாய்லெட்டு, இது எல்லாம் சுத்தம் பண்ணுற வேலை, இந்த கழிவு நீர் எடுத்துமே எங்கே கொட்டுறது, எங்கே அனுப்புறது, இந்த EVP Chembarambakkam ஏரி பக்கத்தில் தான் அதுக்கு செட்டு போட்டு வச்சுக்கிறாங்க. இதெல்லாம் பண்ணதுக்கான காரணம் என்னென்னா, கன்னட பிக் பாஸ் சுத்தமாக ஊற்றி மூடிட்டாங்க, கம்ப்ளீட்டாக மூடிட்டாங்க. அதுக்கு 1008 காரணம் சொன்னாலும் பசுமை தீர்ப்பாயம் என்ன சொல்லியிருக்குது, இங்கே விடுற கழிவு நீர் அவ்வளோ கழிவு நீராக வெளியே வருது, அதாவது நிறைய சானிட்டரி நாப்கின்லாம் வெளியே கொட்டியிருக்காங்க பொழுது சுத்தமான முறையில் இல்லாமல். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த பிக் பாஸ் நடக்கிற இடம் அது வந்து ராம் நகர்னு நினைக்கிறேன், பெங்களூருடைய புறநகர் பகுதி. அதனுடைய பின்பக்கம் வந்து அவ்வளோ பெரிய காடு இருக்குது, ஒரு பசுமையான பகுதி. அங்கே எடுத்துமே சுத்திகரிக்கப்படாத ஒரு கழிவு நீர் அதைய இதைய எடுத்துமே வெளியே கொட்டினா என்ன ஆகும்? வந்து வச்சு சீலை வச்சு இதுக்கப்புறம் நடத்தவே முடியாதாச்சு. 700 தொழிலாளர்கள் கிட்டத்தட்ட அந்த வீடு செட்டு போட்டதுக்கே வந்து 5 கோடி ரூபாய், அப்புறம் சுதீப்புக்கு கொடுத்த சம்பளம் எல்லாம் காலி. இன்னொரு தகவல் என்ன சொல்றாங்கன்னா, அந்த ஜோலிவுட்டா அந்த செட்டு போட்ட அந்த ஸ்டுடியோ அது ஒரு தமிழருக்கு சொந்தமானது.
அந்த காண்டில் தான் இவங்க இறங்கிட்டாங்கன்னா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, தமிழரும் கிடையாது, தெலுங்கரும் கிடையாது, இது முழுக்க முழுக்க அவங்க ராஜாங்க மாதிரி நடத்திக்கிட்டு இருந்தாங்கன்னு இப்போ அவசர அவசரமாக தமிழ் பிக் பாஸ்ல உள்ள பூந்து செட்டு உள்ள பூந்து ஒரு டீமே இந்த கழிவுநீர் கரெக்டாக பண்ணி, ஏன்னா பாருங்க முன்ன ஒரு 2-3 நாள்லாம் தண்ணீரை இவ்வளோ சிக்கனமாக பண்ணணும், தண்ணீரை இவ்வளோ அளந்து பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க இல்லைங்களா. இப்போ தண்ணீர்லாம் திறந்து விட்றா வந்து போட்டோம் அப்படின்னு. இதெல்லாம் தாண்டி மிக மிக அருவருக்கத்தக்க மிக கேவலமான அளவில் இந்த பிக் பாஸை கொண்டு போவதற்காக ஒரு ஐடியா வச்சிருக்காங்க. காரணம் என்னன்னா டிஆர்பியை இறக்கக்கூடாது, இந்த சீசனை சக்சஸ்ஃபுல் ஆக்கணும். அதை தாண்டி விஜய் சேதுபதியை ரொம்ப ஓவராக பேச விடக்கூடாது, பேசவும் கூடாது அப்படின்றது வர சனி ஞாயிறில் தெரிஞ்சு போயிடும். நீங்கள் ஒன்றும் கமல் கிடையாது, கமல் மாதிரிலாம் நீங்கள் முயற்சி பண்ணாதீங்க. அதே சமயத்தில் vijay sethupathi ஓவர் அட்வைஸ் பண்ணுவார்ல படத்தில், அந்த மாதிரி அட்வைஸ் இங்கே தேவையில்லை. வந்தீங்களா சாதாரணமாக சொன்னீங்களா அதோட கிளம்புங்க, உங்களுக்கான சம்பளம் வந்து சேர்ந்துடும். இதெல்லாம் மீறி இந்த நிகழ்ச்சி நடத்துறது நாங்கள் தான் படாத பாடுபடுறோம். ஸ்பான்சர்ஷிப் எல்லாம் ஓடி போயிட்டானுங்க, அவங்களெல்லாம் பிடிச்சின்னு வந்திருக்கிறோம். உள்ளே இருக்கிறவன் என்ன வேணாலும் பண்ணுவான், என்ன வேணாலும் பண்ணு வரட்டும், கான்ட்ரவர்சியாக வரணும், பெரிய செய்தியாக மாறணும், என்ன வேணாலும் துவைச்சி எடுங்கன்ற அளவுக்கு ஆகிப்போச்சு. மிக மோசமான அளவில் இது மாறுச்சுன்னா இதே பார்வையாளர்கள் அப்படியே எதிராக மாறுவாங்க, அப்படியே புறக்கணிப்பார்கள். ஏன்னா உண்மைக்கு துளி அளவு கூட இல்லாத ஒரு விஷயத்தை நீங்க பேசுனீங்கன்னா அது எதிராக தான் மாறும் என்பது போக போக ஏற்கனவே வந்து இந்த பிக் பாஸ் மாதிரியான விஷயங்கள் வந்து கலாச்சார சீர்கழிவு அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாலும் ஒரு அளவுக்கு தாங்க வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே ஓவரா போச்சுன்னா அது என்ன மாதிரி ஆகும்னா எதிராகத்தான் மாறும். இதை பார்த்தீங்கன்னா கலையரசன், வாட்டர்மெலான், விஜய் பார்வதி, இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த விக்ரம், இவங்க எல்லாம் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.